தம்பி தம்பி வேணாம்ப்பா, கையில கடிச்சிட போகுதுப்பா.
கோவையில் இருசக்கர வாகனத்தில் கயிறு என்று நினைத்து பாம்பை பார்த்து அதிர்ந்த பெண்ணின் வீடியோ ஒன்று வைரலாகிக் கொண்டிருக்கிறது இணையத்தில். கோவையில் கல்லூரி பெண் ஊழியரின் இருசக்கர வாகனத்தில் ஒரு பாம்பு ஒளிந்துள்ளது. பெட்ரோல் நிரப்ப திறந்தபோது அதிர்ச்சி அடைந்த ஊழியர்கள். கோவை பன்னிமடையை சேர்ந்த நாகலட்சுமி, இவர் நவ இந்திய பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் ஊழியராக வேலை பார்த்து வருகிறார். கல்லூரிக்கு தினமும் வீட்டிலிருந்து இருசக்கர வாகனத்தில் சென்று வருவார். நேற்று மழை பெய்த நிலையில் மோட்டார் சைக்கிளை வீட்டு அருகில் நிறுத்தியிருந்தார். பிறகு வெளியில் செல்வதற்காக மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு அவினாசி ரோட்டில் சென்றுள்ளார். அங்கு உள்ள பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் நிரப்புவதற்காக மோட்டார் சைக்கிளை நிறுத்தி சீட்டை திறந்துள்ளார். பச்சை நிறத்தில் நீளமான ஒன்று ஏதோ இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைய பெட்ரோல் பங்க் ஊழியர் பாம்பு என்று சத்தம் போட்டதும் மோட்டார் சைக்கிளை அப்படியே விட்டுவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டார். சீட்டுக்குள் ஒளிந்திருந்த பாம்பு தானாக வெளியேறி பெட்ரோல் பங்க் வளாகத்தில் ஊர்ந்து சென்று அருகில் உள்ள காலி இடத்திற்கு சென்றுவிட்டது. நாகலட்சுமி வீட்டு அருகில் காலி இடங்கள் பல உள்ளன எனவும் தற்போது பெய்த மழையில் அதற்குள் இருந்த பாம்பு வெப்பத்திற்காக மோட்டார் சைக்கிள் மீது ஏறி சீட்டுக்கடியில் பதுங்கியிருந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. மோட்டார் சைக்கிள் சீட்டை நாகலட்சுமி திறந்தபோது ஏதோ கயிறு என்று நினைத்து அதை முதலில் தூக்க நினைத்துள்ளார். பிறகு பச்சை பாம்பு என்று தெரிந்ததும் அதிர்ச்சி அடைந்து விட்டார். அதற்கு பிறகு பெட்ரோல் பங்கு ஊழியர்கள் அவரை ஆசுவாசப்படுத்தி அங்கிருந்து அனுப்பி வைத்துள்ளனர். இது அந்த பகுதியிடையே மோட்டார் சைக்கிளை நிறுத்தினால் எடுக்கும்போது பார்த்து எடுக்க வேண்டும் என்று அறிவுரையையும் கூறி வருகின்றனர்.
லாபம் பாம்பு தான் லாபம்.
ஐயோ,
வண்டி நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி திறந்து பாருங்க டேங்க் மூடிய, சரியா?
ஐயோ,
கொஞ்ச நாளைக்கு அந்த பயம் இருக்கும்.
நான் கையில எடுக்க போயிட்டேங்க.
அவங்க அந்த அக்கா சொன்னாங்க பாம்பு. அக்கா அப்படியே விரட்டி விட்டுருவாங்க.
இது எப்ப ஏறி உட்காந்து தெரியலையா?
இல்லை, வண்டி எடுத்துட்டு லாக் பண்ணி அப்படியே வெளியே விட்டு போய் வெளியே இருந்தால் கூட்டம் போதும்.
இல்ல இல்ல, குச்சி எடுத்து
அக்காளுக்கு பயமாக தான் இருக்கு.
கொஞ்சம் முன்னால் போட அக்கா.
ஐயோ சாமி,
அடிச்சிரு அடிச்சிரு. அக்கா வீடியோ எடுத்துட்டு இருக்க.
ஐயோ, நான் காலேஜ்ல காமிக்கிறதுக்கு தான்ப்பா.
ஏ, அது செடியை பார்த்தா போவா.
சீட்டு ஓப்பன் பண்ணா.
இல்ல, அந்த பக்கம் போய் போட்டா செடி ஒண்ணே கடிக்காது, கடிக்காது. பச்சை பாம்பு தான்.
தம்பி தம்பி வேணாம்ப்பா, கையில கடிச்சிட போகுதுப்பா. தம்பி கையில கடிச்சிட போகுதுப்பா.
கடிக்காது. இந்த பக்கம் போச்சு, ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சா?
நன்றிப்பா.